வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ் குமார் பிகாம்ங்க. அப்பா சுப்பிரமணி லேட்டுங்க. அம்மா பேர் அமுதவாணி. விருச்சிக லக்கணம், ராசி மிதுன ராசி, திருவாதிரை பாதம் மூணுங்க. தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம்ங்க. ஐப்பசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சேலம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து இப்போ ஹார்ட்வேர் நெட்வொர்க் இன்ஜினியருங்க. இவங்களுக்கு அக்கா மூணு பேருங்க. சொந்த வீடு இருக்குது, வில்ல வீடு தாங்க. இப்போ வந்து என்னென்னா இருபத்தையாயிரரூவா வருமானம் போட்டிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான பையன் பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்க சந்தோஷ்குமார். நீங்கள் வந்து எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மிடில் கிளாஸாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். அப்புறம் நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்கள் நாடார் சமுதாயமாக இருந்தால் கண்டிப்பாக இது நம்மளோட இதில் யாரோ ஒருத்தர் பொண்ணும் பையனும் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.